Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கார்த்திகை மாதத்துக்கான பதிவு. கார்த்திகை மாதம் அப்படின்னும் போது நிறைய விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதம், வழிபாடுகள் நிறைந்த ஒரு மாதம், விரதத்துக்குரிய ஒரு மாதம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பா ஐயப்ப சுவாமி பக்தர்கள் மாலை போட்டு 48 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு மாதம், இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனாலும் இந்த கார்த்திகை மாதத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் இன்னைக்கான பதிவு. குறிப்பா நமக்கு நம்ம வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாகும் பொழுது நம்ம பூஜை அறையிலையும் சரி, இல்லை ஏதாவது கோவிலுக்கு போனாலும் அங்கே சுவாமிக்கு முன்னாடி நின்னாலும் சரி, நாம கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான்: உனக்கு கண் இருக்கா? நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ துன்பப்படுறேனே, தினம்தோறும் உன்கிட்ட வந்து சொல்லி அழறேனே, நீ கண் திறந்து பார்க்க மாட்டியா? இதுதான் நாம கேட்போம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்துல கண் திறந்து நம்மை கடாட்சிக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா எவ்வளவு சிறப்பு இல்லையா? ஆமாங்க, அவர் தான் narasimhar. Narasimhar இந்த கார்த்திகை மாதத்துல கண் திறக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பொதுவாகவே நரசிம்மரினுடைய திருவுருவம் நமக்கு பயம் கலந்த பக்தியை தரக்கூடியது. அவரினுடைய திருவுருவம் பார்க்கும்போது ஒரு பயம்தான் வரும். நிறைய நம்ம சில கடவுள்களெல்லாம் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண மாட்டோம், கோவிலுக்கு தான் நாம போவோம். ஏன்னா அந்த கோவிலில் அவரை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய முறை வேறு. அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரதிஷ்டை முறையின்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த அஷ்டபந்தனத்தினுடைய அந்த வாசனை, அந்த மூலிகைகளினுடைய தன்மை, இதையெல்லாம் நாம அங்கே அபிஷேகத்தின் போது, தீப ஆராதனையின் போது, தூபங்கள் காட்டும் போது, நாம நுகரும் போது நமக்கு அதற்குரிய பலன்கள் நம்மை வந்து அடையும். அப்படின்றதுனாலதான் சில கடவுள்களை நாம ஆலயம் போயிட்டு நாம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றது. அதுல குறிப்பா இந்த narasimhar அப்படின்னும் போது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சிங்க முகம் அவருக்கு, ரொம்ப கோபமா இருக்கக்கூடியவர், இதெல்லாம் நாம சொல்றோம். ஆனா உண்மையிலேயே ஆழ்வார்கள் நரசிம்மரை அக்காரக்கனி அப்படின்னு சொல்றாங்க. ஆழ்வார்கள் அனுபவிச்சு அந்த உண்மையை நமக்கு சொல்றாங்க. அக்காரக்கனி அப்படின்னா, கனி அப்படின்னா பழம்னு அர்த்தம், அக்காரன்னா வெள்ளைக்கட்டி அப்படின்னு அர்த்தம். நரசிம்மரை வெள்ளைக்கட்டி அப்படின்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒரு வெள்ளைக்கட்டிய விதையாக விதைத்து அது செடியாக முளைத்து மரமாக வளர்ந்து அதுல இருந்து பூ விட்டு பிஞ்சாகி காயாகி கனியாகி அந்த கனியை நாம சுவைக்கும் பொழுது எவ்வளவு இனிமையான ஒரு சுவையை நாம உணர்வோமோ, அதே மாதிரி நரசிம்மரினுடைய கருணை நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு கருணையானவர் narasimhar அப்படின்னு நமக்கு சொல்றாங்க.
narasimhar அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டு பக்கத்துலலாம் வந்து நிறைய ஆலயங்கள் இருக்கு, narasimhar இருக்காரு, நான் போய் வழிபாடு பண்றேன், இதெல்லாம் நல்ல ஒரு விஷயம்தான். அதுவும் கார்த்திகை மாசத்துல narasimhar வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆனாலும் narasimhar அப்படின்னு சொன்னாலே நினைவுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொன்னா sholingar. நாம இப்ப அதை sholingar அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆழ்வார்கள் அந்த sholingar அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னா திருக்கடிகை அப்படிங்கிறது. இந்த திருக்கடிகை அப்படின்னும் போது இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, கடிகை அப்படின்னும் போது ஒரு நேர அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஒரு நாழிகை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிடங்கள் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்றாங்க. அதாவது திருக்கடிகை அப்படின்னா மரியாதை நிமித்தமாக திரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும், கடிகை அப்படிங்கிறது நேர அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்றதுனால இந்த திருக்கடிகை அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த திருக்கடிகை அப்படிங்கிற ஒரு பெயர் அந்த ஸ்தலத்துல ஆழ்வார்கள் சொன்னாலும் நாம இப்ப sholingar அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த sholingar அப்படின்னும் போது அந்த மலை நல்ல உயரமான ஒரு மலை, 750 அடி உயரம், 1300 படிக்கட்டுகள். இந்த உயரம், இந்த மலை படிக்கட்டுகளினுடைய எண்ணிக்கை எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது நம்ம புராணங்கள் படிக்கும்போதே நமக்கு தெரியும். அங்கே போகும்போது அந்த ஸ்தலத்துலேயும் அதை பற்றின குறிப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சொந்த அனுபவம் ஒரு கதையும் இந்த சோளிங்கருக்கு இருக்கு. அதை உங்களுக்கு இன்னொரு பதிவு நான் சொல்கிறேன். இந்த ஒரு மலையில, இந்த sholingar மலையில நமக்காக கார்த்திகை மாதத்துல கண் திறந்து நம்மை கடாட்சிக்கிறதுக்காக, நம்முடைய துன்பங்களை போக்குறதுக்காக narasimhar காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல narasimhar வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு கேட்ட பலனை உடனே தரும் அப்படின்றதும் ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த கடிகை அப்படின்னும் போது 24 நிமிடங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த நிமிடங்கள் எப்படி நமக்கு ஆழ்வார்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த narasimhar அவதாரம் நடந்தது இல்லையா, அந்த அவதாரத்தின் பொழுது தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக தூணிலிருந்து பிறக்கிறாரு. பிறந்த உடனேயே ஹிரண்யகசிபுவை வதம் பண்றாரு. வதம் பண்ண உடனேயே தன்னுடைய பக்தன் பிரகலாதனையும் ரட்சிக்கிறாரு. உடனே அந்த அவதாரத்தையும் முடிச்சுக்கிறாரு. இது எல்லாம் நடந்த மணித்துளிகள் என்ன அப்படின்னு பார்த்தா 24 நிமிஷங்கள் தான். இந்த 24 நிமிஷங்கள்ல இந்த அவதாரம் அப்படிங்கிறது நிறைவு வருது. மற்ற அவதாரங்கள்லாம் வந்து கொஞ்சம் காலம் அதிகமாகவும், இந்த narasimhar அவதாரம் அப்படிங்கிறது கால அளவுகளில் கொஞ்சம் குறைச்சலாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் 24 நிமிடங்கள் அப்படின்னும் போது ஒரு நாழிகை, அந்த ஒரு நாழிகையை நமக்கு கடிகை அப்படின்னு நமக்கு ஆழ்வார்கள் சொல்றாங்க. இந்த மலையில, அதாவது sholingar மலையில இந்த narasimhar இப்போ நாம பார்த்துட்டு தரிசனம் பண்றோம் இல்லையா? ஆனா இந்த நரசிம்மரை பிரதிஷ்டை செய்தவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கும் நமக்கு புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா சப்த ரிஷிகள் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. இந்த சப்த ரிஷிகள் தான் இந்த sholingar மலையில நரசிம்மரை அங்கேயே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த சப்த ரிஷிகளுக்கு நரசிம்மரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா அவரினுடைய அவதாரம் அப்படிங்கிறது, அவரினுடைய அந்த அவதார காலம் அப்படின்றது ரொம்ப குறைச்சலான காலம். அந்த குறைச்சலான காலத்திலேயே ஒரு அசுரனையும் வதம் பண்ணிட்டாரு, தன்னுடைய பக்தனையும் அரவணைச்சிட்டாரு, அந்த அவதாரத்தையும் முடிச்சுக்கிட்டாரு. எவ்வளவு விஷயங்களை செஞ்சு அந்த நரசிம்மரை நாம தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தவம் இருக்கிறாங்க. தன்னுடைய தவ வலிமையால இந்த narasimhar sholingar அப்படிங்கிற இந்த திருக்கடிகையில இருக்கிறாரு அப்படின்றத இந்த ரிஷிகள் தன்னுடைய தவ வலிமையால உணர்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, நேரா சோளிங்கருக்கு வராங்க. அங்க சப்த ரிஷிகளும் என்ன பண்றாங்க, தவம் இருக்கிறாங்க. இந்த சப்த ரிஷிகளினுடைய தவ பலனால நரசிம்மரும் காட்சி தராரு. எந்த நொடி காட்சி தராரு, எந்த நிமிஷத்துல காட்சி தராரு அப்படின்னா 24 நிமிடங்கள் அந்த சப்த ரிஷிகள் தவம் இருக்கிறாங்க. 24 நிமிஷங்கள்ல நரசிம்மரும் காட்சி தராரு. அதனால தான் இப்பவும் நாம இந்த narasimhar ஆலயம்லாம் போனோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குறைஞ்சது 24 நிமிஷங்களாவது அங்க உட்காரணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா புராணங்கள் நமக்கு இதை சொல்றாங்க. ஆழ்வார்களும் நமக்கு இதை நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சப்தரிஷிகள் தன்னுடைய தவ வலிமையால சுவாமியை தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சாதாரண கண்களால சுவாமியை தரிசிக்க முடியாது அப்படின்றத தெரிஞ்சு தங்களுடைய மனக்கண்ணால சுவாமியை தரிசிக்கிறாங்க. சுவாமியை தரிசிச்சிட்ட உடனேயே அவங்களுக்கு அவரினுடைய அற்புதங்கள் தெரிய வருது. இவரை இங்கேயே நாம நிலையாக இருக்க வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதினுடைய அடிப்படையில அங்கேயே narasimhar வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக அங்கேயே இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இன்னொன்னு, இது மட்டும் இந்த சிறப்பு கிடையாது, இந்த சப்த ரிஷிகள் வழிபட்டது மட்டும் இந்த சிறப்பு கிடையாது. விஸ்வாமித்ரர் எவ்வளவு தவ வலிமை உடையவர் எல்லாருக்குமே தெரியும். அப்படி தவ வலிமை உடையவரை கூட வசிஷ்டர் பாராட்டினதே கிடையாது. எவ்வளவோ முயன்றார். வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷி அப்படின்ற பட்டம் வாங்கணும், நீங்க தான் சிறப்பான ரிஷி அப்படிங்கிற ஒரு பெயர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக விஸ்வாமித்திரர் எவ்வளவோ தவங்கள் பண்ணாலும் வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை நீங்க சிறந்த ஒரு ரிஷி அப்படின்னு பாராட்டியதே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கும் நாம யாராவது நம்மளை பாராட்டிட்டாங்கன்னா அவங்க யாருமே பொதுவாக பாராட்ட மாட்டாங்க. ஆனால் நம்மளை பாராட்டிட்டாங்கன்னா சுற்றி இருக்கிறவங்களாம், ஏய் வசிஷ்டர் வாயால விஸ்வாமித்திரர் பாராட்டின கதையா இருக்கு, அவரே உன்னை பாராட்டிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஸ்வாமித்திரர் எவ்வளவோ முயன்றும் வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை பாராட்டியதே கிடையாது. அப்படிப்பட்ட விஸ்வாமித்திரருக்கு நரசிம்மரை தரிசிக்கணும் அப்படின்னு ஆசை. இப்படி எவ்வளவோ கடுமையான தவங்கள்லாம் இருந்து எவ்வளவோ தபஸ்லாம் பண்ணி கூட வசிஷ்டர் வாயால சிறந்த ஒரு ரிஷி அப்படிங்கிற பெயர் வாங்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் விஸ்வாமித்திரருக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதே ஏக்கம் நேரா இந்த சோளிங்கருக்கு வராரு. நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு 24 நிமிடங்கள் தபஸ் பண்றாரு. 24 நிமிடங்கள் முடிந்த உடனேயே narasimhar காட்சி தராரு. நரசிம்மரையும் விஸ்வாமித்திரர் தரிசனம் பண்றாரு. அடுத்த நொடியே தன்னுடைய தவ வலிமையால வசிஷ்டர் இங்க விஸ்வாமித்திரர் முன்னாடி வராரு. விஸ்வாமித்திரரை நீங்க ஒரு சிறந்த ரிஷி அப்படின்னு பாராட்டுறாரு. இப்படி நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்த ஒரு ஸ்தலம் அப்படின்னா இந்த திருக்கடிகை, பழைய பெயர், இப்போ sholingar அப்படின்னு நாம சொல்றோம். இந்த sholingar அப்படின்னும் போது நிறைய சிறப்புகள் இருக்குங்க. இந்த சோளிங்கருக்கு பக்கத்திலேயே சின்னதா ஒரு மலை இருக்கு. அது வந்து யோக ஆஞ்சநேயர் மலை. அங்க அருள்பாலிக்கக்கூடிய கடவுள் யாருன்னா ஆஞ்சநேயர், யோக ஆஞ்சநேயர். அவரும் யோக நிலையில தான் இருப்பாரு. இந்த நரசிம்மரும் யோக நிலையில தான் இருப்பாரு. இவர் யோக narasimhar, அவர் யோக ஆஞ்சநேயர். அங்க ஏன் ஆஞ்சநேயர் வந்தாரு? பொதுவா ராமர் கோயில் இருந்தா தானே பக்கத்துல ஆஞ்சநேயர் இருப்பாங்க. இங்க narasimhar தானே இருக்காரு, இவர் ஏன் இங்க வந்தாரு அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அதாவது ராமாவதாரம்லாம் முடிஞ்சு ராமர் வந்து அவதாரம் முடிஞ்சாச்சு, அவரு கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது சொர்க்கத்துக்கு போகும்போது தன்னோட இருக்கக்கூடிய அத்தனையும் புல் பூண்டு எல்லாத்துக்கும் மோட்சத்தை கொடுத்து என்னோட வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் ராமர் கூட போகிறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆனா இந்த ஆஞ்சநேயர் மட்டும் வரமாட்டேங்கிறாரு. ராமர் கூப்பிடுறாரு, ஏன் ஆஞ்சநேயர் வரமாட்டேங்கிற அப்படின்னும் போது, இல்லை இல்லை, உங்களை நான் வந்து இதே ரூபத்துல நீங்க வில்லு அம்பு இந்த மாதிரியான ஒரு திருமேனி இப்படியே நான் உங்களை பார்க்கணும் தரிசிக்கணும், இதுதான் என்னுடைய ஆசை. நீங்க அங்க சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்க இந்த ரூபம் உங்களுக்கு இருக்குமா? அங்க என்ன பண்ணுவீங்க? நாராயணரா 4 கைகளோட காட்சி தருவீங்க. அந்த ரூபம் எனக்கு வேண்டாம், அது எனக்கு தேவையில்லை. இந்த ராமராக இருக்கும்போது கண்டேன் சீதையை அப்படின்னு அவங்க கிட்ட வந்து சொல்லும்போது நீங்க என்னை எப்படி ஆலிங்கனம் பண்ணீங்களோ, எப்படி நீங்க கட்டிக்கிட்டீங்களோ அந்த ஒரு ஸ்பரிசம் எனக்கு போதும். அதே அந்த ஸ்பரிச வாசனையோட இந்த பூலோகத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதனால நான் உங்களோட எனக்கு மோட்சம் வேண்டாம், நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னும் போது அப்போ ராமர் சொல்றாரு, சரி நீ இந்த பூலோகத்துல இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்ப என்ன பண்ண, இந்த சப்த ரிஷிகள் இங்கதான் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தபஸை தொந்தரவு பண்ணும் விதமாக அங்க அரக்கர்களினுடைய அட்டூழியங்கள் ஒரு வேளை நடக்கும். அந்த தபஸ் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நீ உதவியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டார். அந்த ஒரு காரணம் என்னைக்கும் யோக ஆஞ்சநேயர் அந்த மலையிலேயே இருந்து sholingar மலையில இன்னைக்கும் தியானத்தில் இருக்கக்கூடிய சப்த ரிஷிகளுக்கு காவலாக இருக்கிறார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம் இருக்கு. சுவாமி தரிசனம் பண்ணும்போது யோக ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, யோக ஆஞ்சநேயனுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மரினுடைய திருவடிகளை பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா கண்டிப்பா பார்க்க முடியும். யோக ஆஞ்சநேயரனுடைய பார்வை, அந்த கண் யோக நரசிம்மரனுடைய திருவடியை சேவிக்கும் விதமாக இருக்கு அப்படின்னு புராணங்கள் சொல்லியிருக்கு. நாமளும் பார்க்க முடியும். இன்னொன்று, இந்த ஒரு ஸ்தலத்துல நாம யோக ஆஞ்சநேயரனுடைய கைகள்ல சங்கு சக்கரங்கள் இருக்கும். அந்த சங்கு சக்கரத்தை பயன்படுத்தி தான் இந்த சப்த ரிஷிகளுக்கு பாதுகாப்பு தருவதாகவும் அரக்கர்கள் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த சங்கு சக்கரங்களை பயன்படுத்தி ரிஷிகளை பாதுகாப்பதாகவும் நமக்கு புராணங்கள் சொல்லுது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாங்க, நிறைய இருக்கு. சரி, இவ்வளோ நம்ம பார்த்துட்டோம். இந்த நரசிம்மரை வழிபட்டா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். மனக்குழப்பம், மன சஞ்சலம், டிப்ரெஷன், இன்னும் என்னென்னலாம் இருக்கு, மன உளைச்சல், மனக்கவலை, இன்னும் மாற்றி மாற்றி பேசுறது, பொதுவாகவே மனநிலை சரியில்லாதவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனம் சார்ந்த விஷயங்கள் சரியாகணும். எது எதையோ போட்டு மனசு குழம்புது, இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு மனசுக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் நமக்கு தோணுது இல்லையா? இந்த மாதிரியான அச்சங்களை எல்லாம் களையக்கூடியவர் யோக narasimhar. முடிஞ்சா போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய narasimhar தான் கண் திறந்து பார்ப்பாரா அப்படின்னு அப்படி கிடையாது. இந்த பூலோகத்துல இந்த கலியுகத்துல பக்தர்களுக்கு பிரச்சனை அதிகம் அப்படின்றதுனால எங்கெல்லாம் narasimhar விக்கிரகம் இருக்கோ, எங்கெல்லாம் narasimhar படங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் narasimhar ஆலயம் இருக்கோ, எங்கெல்லாம் narasimhar அப்படிங்கிற வார்த்தை இருக்கோ அங்கெல்லாம் சுவாமி கண் திறந்து நமக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதனால சோளிங்கருக்கு தான் நாம போகணும் அப்படி கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துல narasimhar இருக்காரா, போயிட்டு வழிபாடு பண்ணுங்க.
குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சுவாமி தரிசனம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியது. குறைஞ்சது 24 நிமிடங்கள் கண்டிப்பாக நாம் அந்த தரிசனம் அப்படின்றத பண்ணணும். அதாவது சுவாமி முன்னாடியே நின்று அப்படியே 24 நிமிஷம் பார்க்கறது கிடையாது. எங்கேயாவது ஆலயத்தில் ஓரமாக உட்காந்து 24 நிமிஷங்கள் அங்கே உட்காந்துட்டாவது வாங்க. நம்மளால் தியானம் பண்ண முடியாது, தபஸ் பண்ண முடியாது. அப்போ தான் மனசு எது ஏதோ போகும், எங்கெங்கேயோ யோசிக்கும். அதனால் குறைஞ்சது 24 அரை மணி நேரம் அந்த ஸ்தலத்துலையாவது உட்காந்துட்டு வாங்க. அப்போ தான் அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆழ்வார்கள் நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.